வணக்கம். amaichar senthil balaji பதவிக்கு ஆபத்தில்லை, துரிதமாக செயல்பட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல்.
நெகிழ்
நிகழ்ச்சியில் amaichar senthil balaji இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதத்தில் amaichar senthil balaji அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட நிலையில் இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் senthil balaji அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியது.
நீண்ட அதன்படி
அதன்படி வெளியே வந்த கையோடு ஒரு நாள் இடைவெளியில் மீண்டும் அமைச்சராக senthil balaji அவர்கள் பதவியேற்றார்.
இந்த நிலையில்
நிலையில் அவருக்கு வழங்கிய பிணையை ரத்து செய்யக்கோரி வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்.
அதன்படி
அதன்படி தற்போது அமைச்சராக இல்லை என்று கூறி பிணை பெற்ற senthil balaji பிணை கிடைத்த ஒரு நாள் இடைவெளியில் மீண்டும் அமைச்சராகியுள்ளார் என்றும், ஆனால் அவருக்கு எதிராக சாட்சியளிக்க யாரும் முன்வரமாட்டார்கள் என்பதால் அவருக்கு வழங்கப்பட்ட பிணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரியிருந்தார்.
இதனால் இந்த நிலையில்
நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் Abhay S Oka, Augustine George Masih ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது amaichar senthil balaji சாட்சிகளை கலைக்க முற்படுவதாக அமலாக்கத்துறை தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது.
அதற்கு
அதற்கு senthil balaji தரப்பில் சாட்சிகளை கலைப்பார் என்ற அச்சம் இருந்தால் இந்த வழக்கு விசாரணையை வேறு மாநிலத்திற்கு மாற்றுங்கள் என வாதிடப்பட்டது.
இதையடுத்து
இதையடுத்து வழக்கு விசாரித்த நீதிபதிகள் அவர் அமைச்சராக பதவியேற்பதற்காக அல்ல, மெரிட் அடிப்படையிலும் அவருக்கு பிணை வழங்கவில்லை. பிணை வழங்கப்பட்ட இரண்டு நாட்களுக்குள் அவர் அமைச்சரானதை ஏற்க முடியாது என்றும், அமைச்சராக இல்லை என்பதால் தான் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது என்றும், எனவே அவருக்கு பிணை வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியதோடு வரும் திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு ஒத்திவைக்கிறோம் என்றும், அன்றைய தினம் எங்களுக்கு அனைத்தையும் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும், அதாவது அதில் அமைச்சர் பதவிதான் senthil balajiக்கு முக்கியமா அல்லது வழங்கப்பட்ட பிணை முக்கியமா என்று தெரிவிக்க வேண்டும் என்று கூறிய நீதிபதிகள் விசாரணையை ஒத்திவைத்தனர்.
அமைச்சராக இந்த வழக்கை இதனால்
ஆனால் senthil balaji அவர்கள் அமைச்சர் பதவியில் தொடர்வாரா அல்லது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வாரா என்ற கேள்வி மற்றும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
அரசியல்வாதிகள்
இதற்கிடையே இது குறித்தறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்
நிலையில் இது தொடர்பாக சட்ட வல்லுநர்கள் தரப்பில் கூறப்படுவதாவது, senthil balaji அமைச்சராக பதவியேற்றது முதலமைச்சரின் உரிமை சம்பந்தப்பட்டது என்பதால் வழக்கின் அடிப்படையில் அவருடைய பதவிக்கு ஆபத்து ஏற்படாது என்று கூறி வருகின்றனர்.
இந்த இதன் மூலம்
amaichar senthil balaji அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்ய மாட்டார் என்றும், அவர்களது அமைச்சர் பதவி என்பது முதலமைச்சரின் உரிமை சம்பந்தப்பட்டது என்ற ரீதியில் உச்சநீதிமன்றத்தில் வரும் திங்கட்கிழமை வாதாடப்படும் என்றும் கூறப்படுகிறது.
senthil balaji senthil balaji
அவர்கள் பதவிக்கு ஆபத்தில்லை என சட்ட வல்லுநர்கள் கூறி வரும் கருத்து பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.